குடியரசுத் தலைவர். குடியரசுத் தலைவர் வந்து மாநில ஆளுநரை வந்து நியமிக்கிறாரு. குடியரசுத் தலைவர் தான் மாநில ஆளுநரை வந்து நியமிக்கிறாரு. மத்திய அமைச்சரவையின் ஆலோசனைப்படி தான் அவர் வந்து செயல்படுகிறார். அப்படி நியமிக்கும் போது மத்திய அமைச்சரவையின் ஆலோசனையின்படி செயல்படுகிறார். அப்புறம் வந்து எந்த மாநிலத்துக்கு வந்து அவர் வந்து ஆளுநரை நியமிக்கிறாரோ அந்த மாநிலத்தையும் கலந்து ஆலோசிக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஆளுநரை நியமிக்கிறாங்கன்னா அதே மாநிலத்தில் உள்ளவங்களை நியமிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக ஒருவர் ஆளுநராக அவரது சொந்த மாநிலத்தில் நியமிக்கப்படுவது இல்லை. இந்திய குடியுரிமை சட்டம். இந்திய குடியுரிமை சட்டம் 1955ஆம் ஆண்டு வந்து கொண்டு வரப்பட்டது. இந்திய குடியுரிமை சட்டம் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, இந்திய குடிமகன் தன்னுடைய குடி உரிமையை வந்து பெறுதலையும் இழத்தலையும் பற்றிய விதிகளை வந்து இந்த சட்டம் வந்து கூறுகிறது. இந்தியாவில் தற்போது 6 மாநிலங்களில் மட்டும்தான் சட்டமன்ற மேலவை வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எந்தெந்த மாநிலம் அப்படின்னா பீகார், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரம், அடுத்தது கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா. தென் மாவட்டங்கள் என்னென்ன இருக்குது? தென் மாநிலங்கள் கர்நாடகம், ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா. அடுத்தது அந்த சைடு வந்து என்ன பீகார், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரம். தமிழ்நாட்டிலையும் சட்ட மேலவை அப்படிங்கிறது இருந்திருக்கு. அது எப்போது கலைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். முன்னுரிமை வரிசைப்படி குடியரசுத் தலைவர் தான் அந்த நாட்டோட முதல் குடிமகன் அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னுரிமை வரிசைப்படி குடியரசுத் தலைவர் தான் நாட்டின் முதல் குடிமகன் ஆவார். நாட்டுரிமை, குடியுரிமை அப்படின்னு ரெண்டு இருக்குது. நாட்டுரிமை அப்படின்னா அவங்களோட பூர்வீகம், பிறப்பு, அவங்களோட இனம் ஆகியவற்றின் அடிப்படையில் ஒரு குறிப்பிட்ட நாட்டினர் இயல்பாக பெறும் நிலை தான் நாட்டுரிமை. நாட்டுரிமை அப்படின்னா அவங்க அந்த நாட்டில் பிறந்திருக்காங்க, அவங்க பூர்வீகமாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த நாட்டுரிமை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே வெளிநாட்டிலிருந்து ஒரு இடத்துல வந்து தங்குறாங்க, சட்ட நடைமுறைகளுக்கு உட்பட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அது குடியுரிமை எனப்படும். சட்ட நடைமுறைகளுக்கு உட்பட்டு ஒரு நாட்டின் அரசாங்கத்தால் தனி ஒருவருக்கு வழங்கப்படுவது குடியுரிமை எனப்படும். ஒருவர் தனது நாட்டுரிமையை வந்து மாற்ற முடியாது, ஆனால் தனது குடியுரிமையை வந்து மாற்ற முடியும். அதாவது நாட்டுரிமை அவங்க அங்கே பிறக்கிறாங்க, அவங்களோட பூர்வீகம் அதுதான் அப்படின்னா அந்த நாட்டுரிமை வந்து மாற்ற முடியாது. ஆனால் குடியுரிமை வந்து நம்ம ஒரு நாட்டில் இருந்துட்டு கொஞ்ச நாள் இருப்போம், அவங்க குடியுரிமை பெற்றிருப்போம், வேறு நாட்டுக்கு போனோம்னா அதை மாற்றுவோம். அதனால குடியுரிமை வந்து என்னென்னா மாற்ற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. வெளிநாடு வாழ் இந்திய தினம் அப்படின்னு சொல்லி கொண்டாடுறாங்க. பிரவாசி பாரதிய தினம் அப்படின்னு சொல்கிறாங்க. வெளிநாடு வாழ் இந்திய தினம். இந்த தினம் வந்து எந்த நாளை வந்து இந்த தினமாக கொண்டாடுறாங்க அப்படின்னா மகாத்மா காந்தி வந்து தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவிற்கு வருகை தந்த தினத்தை தான் என்ன சொல்கிறாங்கன்னா வெளிநாடு வாழ் இந்திய தினமாக அந்த தினத்தை வந்து வெளிநாடு வாழ் இந்திய தினமாக வந்து கொண்டாடுறாங்க. அது என்ன தேதி அப்படின்னா ஜனவரி 9ஆம் நாள் தான் வெளிநாடு வாழ் இந்திய தினமாக கொண்டாடுறாங்க. இந்திய அரசின் வெளியுறவுத்துறை அமைச்சகத்தால் 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பிரவாசி பாரதிய தினம் வந்து கொண்டாடப்படுகிறது. 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் அந்த தினம் வந்து கொண்டாடப்படுகிறது. எந்த அமைச்சகத்தினால்னா வெளியுறவுத்துறை அமைச்சகத்தினால். இந்த தினம் இந்தியாவின் வளர்ச்சிக்காக வெளிநாட்டில் வசிக்கும் இந்தியர்களின் பங்களிப்பினை பெறும் வகையில் கொண்டாடப்படுகிறது. இது மகாத்மா காந்தி தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவிற்கு வருகை புரிந்த தினமான ஜனவரி 9ஆம் நாள் கொண்டாடப்படுகிறது. கல்கத்தா உயர்நீதிமன்றம் தான் நாட்டில் மிக பழமையான உயர்நீதிமன்றம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த உயர்நீதிமன்றம் வந்து எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னா 1862ஆம் ஆண்டு வந்து ஆரம்பிக்கப்பட்டது. கல்கத்தா உயர்நீதிமன்றம் வந்து மிக பழமையான உயர்நீதிமன்றம். அதுவே மிக பெரிய உயர்நீதிமன்றம் அப்படின்னா அலகாபாத் உயர்நீதிமன்றம் தான் நாட்டோட மிகப்பெரிய நீதிமன்றம் அப்படின்னு சொல்கிறாங்க.
மாண்டெஸ்கியூனா யார் அப்படின்னா ஒரு அரசியல் தத்துவ ஞானி. ஒரு சுதந்திரமான நீதித்துறை அப்படிங்கிற கருத்தை வந்து ஃபஸ்ட்டு சொன்னவர் யாருன்னா மாண்டெஸ்கியூ அவர் தான். அவர் வந்து எந்த தத்துவ ஞானி அப்படின்னா பிரெஞ்சு தத்துவ ஞானி அப்படின்னு சொல்கிறாங்க. சட்டமன்றம், நிர்வாகம், நீதித்துறை. சட்டமன்றம், நிர்வாகம், நீதித்துறை, இது மூன்று பிரிவுகளாக தான் அரசாங்கம் வந்து செயல்பட வேண்டும் அப்படிங்கிற அதிகார பகிர்வு கோட்பாட்டில் வந்து அவர் நம்பிக்கை கொண்டிருந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் நீதிமன்றங்கள் வந்து 4 வகையாக வந்து பிரிக்கிறாங்க. உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், மாவட்ட நீதிமன்றம், துணை நீதிமன்றம் அப்படின்னு சொல்லி 4ஆக பிரிக்கிறாங்க. கீழேருந்து போகலாம். துணை நீதிமன்றங்கள் வந்து உரிமையியல் மற்றும் குற்றவியல் வழக்குகளை வந்து பரிசீலிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. துணை நீதிமன்றங்கள் உரிமையியல் மற்றும் குற்றவியல் வழக்குகளை வந்து பரிசீலிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. மாவட்ட நீதிமன்றம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மாவட்ட எல்லைக்குள் இருக்கிற வழக்குகளை வந்து விசாரிக்கிறாங்க. கீழ் நீதிமன்றங்கள் வந்து வழங்கிய தீர்ப்பின் மேல்முறையீடுகளை வந்து விசாரிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. கீழ் நீதிமன்றம்னா என்ன, இதுக்கு கீழே என்ன இருக்குன்னா துணை நீதிமன்றங்கள் இருக்குது. அவங்க வழங்கிய தீர்ப்புக்கு அப்புறம் மேல்முறையீடு பண்ணியிருந்தாங்கன்னா அதை வந்து விசாரிக்கிறாங்க. கடுமையான குற்றவியல் தொடர்பான வழக்குகளை வந்து தீர்மானிக்கிறது. அடுத்தது வந்து உயர் நீதிமன்றங்கள். மாவட்ட நீதிமன்றத்துக்கு மேலே என்னதுன்னா உயர் நீதிமன்றம். கீழ் நீதிமன்றங்களிலிருந்து வரும் மேல்முறையீடுகளை வந்து விசாரிக்கிறாங்க. அடிப்படை உரிமைகளை பெறுவதற்காக நீதி பேராணைகள் வழங்கும் அதிகாரம், மாநிலத்தின் எல்லைக்குள் வழக்குகளை விசாரிக்கும் அதிகாரம். மாவட்ட நீதிமன்றம் வந்து மாவட்ட எல்லைக்குள் வந்து விசாரிக்கும், அதை உயர் நீதிமன்றம் வந்து மாநில எல்லைக்குள் வந்து உள்ள வழக்குகளை வந்து விசாரிக்கும். அப்புறம் நீதி பேராணைகளை வந்து வழங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கீழ் நீதிமன்றங்களை வந்து கண்காணிக்கும் மற்றும் கட்டுப்படுத்தும் அதிகாரம் வந்து உயர் நீதிமன்றத்திற்கு இருக்கும். இதற்கு கீழான நீதிமன்றங்கள் என்ன, மாவட்ட நீதிமன்றங்கள். இந்த நீதிமன்றங்கள் எல்லாத்தையுமே உயர் நீதிமன்றங்கள் வந்து கண்காணிக்கும் அப்புறம் கட்டுப்படுத்தும் அதிகாரம் வந்து உயர் நீதிமன்றத்திற்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து உச்ச நீதிமன்றம். எல்லாத்துக்கும் தலைமை எதுனா உச்ச நீதிமன்றம் அதுதான். இதன் முடிவுகள் வந்து அனைத்து நீதிமன்றங்களையும் கட்டுப்படுத்துகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட தீர்ப்பு வந்து அனைத்து நீதிமன்றங்களையும் கட்டுப்படுத்துகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு மாநிலத்திலையும் உயர் நீதிமன்றம் இருக்கும். அங்கே நீதிபதிகளை வந்து அங்கே உள்ள நீதிபதிகளை வந்து இடமாற்றம் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உயர் நீதிமன்ற நீதிபதிகளை இடமாற்றம் செய்யலாம். எந்த ஒரு நீதிமன்றத்தின் வழக்குகளையும் தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர முடியும். வழக்குகளை ஒரு உயர் நீதிமன்றத்திலிருந்து மற்றொரு உயர் நீதிமன்றத்திற்கு மாற்றலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மனித உரிமைகள் தினம். மனித உரிமைகள் தினம் எப்போ கொண்டாடுறோம் அப்படின்னா டிசம்பர் 10 தான் மனித உரிமைகள் தினமாக வந்து கொண்டாடுறோம். மனித உரிமைகளை வந்து உலக அளவில் அறிவித்த பெருமை வந்து யாருக்கு சேரும் அப்படின்னா ஐநா சபைக்கு தான் சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்களின் பராமரிப்பு மற்றும் நலவாழ்வு சட்டம் 2007ஆம் ஆண்டு வந்து கொண்டு வரப்பட்டது. இந்த சட்டம் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மூத்த குடிமக்களுக்கும் பெற்றோர்களுக்கும் பராமரிப்பை வந்து வழங்குவது யார் பண்ணணும் அப்படின்னா அவங்களுடைய குழந்தைகள், வாரிசுகள் வந்து அவங்கள வந்து பார்த்துக்கணும். அது வந்து சட்டப்பூர்வமான கடமை அப்படின்னு சொல்கிறாங்க. முதுமை காலத்தில் வந்து பாதுகாப்பும் ஆதரவும் அளிப்பது வந்து மனித உரிமைகளாக வந்து கருதப்படுகின்றன. சமய சார்பின்மை. சமய சார்பின்மை அப்படிங்கிற சொல் வந்து லத்தீன் வார்த்தையான செகுலம் அப்படிங்கிற சொல்லிலிருந்து பெறப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட மீனிங் என்ன அப்படின்னா காலம் அல்லது உள்ளுணர்வு, உள்ளுணர்வு காலம், காலம் அல்லது உள்ளுணர்வு காலம் என்பதாகும். சமய சார்பின்மை அப்படிங்கிறது லத்தீன் சொல்லிலிருந்து பெறப்பட்டது. அது என்ன சொல் அப்படின்னா செகுலம். ஆங்கிலேய பத்திரிகை எழுத்தாளரான ஜார்ஜ் ஜேக்கப் ஹோலியோக் என்பவர் செக்குலரிசம் அப்படிங்கிற பதத்தை வந்து உருவாக்கினார்.
சர்வதேச பெண்கள் ஆண்டு வந்து எப்போதுன்னா 1978. சர்வதேச குழந்தைகள் ஆண்டு வந்து என்னன்னா 1979. 78 வந்து பெண்கள் ஆண்டு, 79 வந்து குழந்தைகள் ஆண்டு அப்படின்னு யார் அறிவிச்சிருக்காங்கன்னா ஐநா சபை வந்து அறிவித்துள்ளது. குழந்தைகளுக்கான உதவி மைய எண் 1098. குழந்தைகளுக்கான உதவி மைய எண் அப்படியே ரிவர்ஸில் எழுதிக்கலாம், 1098. இந்தியாவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்தப்பட்ட 24 மணி நேரம் கட்டணமில்லா அவசர தொலைத்தொடர்பு சேவைனா அது இதுக்காக தான், குழந்தைகளுக்கான உதவி மைய எண். குழந்தை தொழிலாளர்கள், குழந்தை திருமணம் மற்றும் ஏதேனும் வன்கொடுமை ஆகியவற்றால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு சிறப்பு கவனம் செலுத்தப்படுகிறது.
அக்பரின் கல்லறை சிக்கந்தாரா எங்கே இருக்குன்னா ஆக்ராவுக்கு அருகில் வந்து இருக்குது அக்பரின் கல்லறை. இஸ்லாம், இந்து சமயம் உள்ளிட்ட பல்வேறு சமயங்களை சார்ந்த கூறுகள் வந்து அவரோட கல்லறையில் வந்து இடம்பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி அக்பர் வந்து வலியுறுத்தினார் அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவுகள். பிரிவு 24 வந்து என்ன சொல்கிறாங்கன்னா குழந்தை தொழிலாளர் முறையை வந்து தடை செய்கிறது. அதாவது குழந்தைங்க வந்து தொழிலாளிகளாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி குழந்தை தொழிலாளர் முறையை வந்து தடை செய்கிறது பிரிவு 24. பிரிவு 39F வந்து என்ன சொல்லுதுன்னா ஆரோக்கியமான குழந்தைகள் வளர வழிவகை செய்கிறது. பிரிவு 39F வந்து ஆரோக்கியமான குழந்தைகள் வளர வழிவகை செய்கிறது. பிரிவு 45 வந்து என்ன சொல்கிறாங்கன்னா 6 வயது வரை உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் ஆரம்ப கால குழந்தை பராமரிப்பு வந்து வழங்க வந்து அரசு முயல்கிறது. குழந்தை பராமரிப்பு மற்றும் கல்வியை வழங்க அரசு முயல்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க.